அன்பு சகோதரி அனுராதா திவாரி அவர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு tamil தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு கன்னடம் தெரியாது. இருந்தாலும் நான் தமிழ்லயே பதில் சொல்றேன். இது அனுராதா திவாரிக்கான பதில். பிராமின் அப்படின்னு சொல்றதுல பெருமிதம் கொள்ளுங்கள். பிராமணர்னு சொல்றதுல நமக்கு என்ன தயக்கம்? நீங்க சொல்லுங்க சகோதரி, எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்ல. எங்க பக்கத்து வீட்டுல இது பத்தினி வீடுன்னு போர்டு போட்டிருக்கு சகோதரி. அவங்களுக்கு எந்த வருத்தமும் இல்ல, ஏன்னா அவங்க கண்ணகியா நளாயினியா மாதவியா நல்லா தெரியாது. இந்த எங்க வீட்லயும் போர்டு இல்ல, எதிர்த்த வீட்லயும் போர்டு இல்ல சகோதரி. அப்ப நாங்க என்ன போர்டு வச்சுக்கலாம் அனுராதா திவாரி? சரி, பிராமின்னு சொல்றதுல பெருமிதம் கொள்ளுங்கள். சரி, அப்ப நீங்க பிராமின் அப்படின்னா அப்ப நாங்க அதையும் இதே மாதிரி தைரியமா சொல்லுங்க சகோதரி. சூத்திரன்னு சொல்றதுல எனக்கு எந்த பெருமையும் கிடையாது. உங்களுக்கு கீழே இருக்கிற சூத்திரர்களை எல்லாம் சூத்திரன்னு தைரியமா சொல்ல சொல்லுங்க. ஆனா சொல்லுங்க, நம்ம இந்திய பிரதமர் சூத்திரன்னு சத்தமா சொல்லுங்க. தான் உள்துறை அமைச்சர் ஒரு சூத்திரன்னு சொல்லுங்க. ஆனா மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அண்ணன், ஐயோ அவரு சூத்திர லிஸ்ட்லயும் வரமாட்டாரே. ஆனா அவரு எங்க அண்ணன், எங்களுக்கான அரசியலை உங்ககிட்ட பேசுறதுக்கு வந்திருக்கு அண்ணன். ஆனா அவர் பேச மாட்டேங்கிறாரு, அதுக்காக எங்கால இல்லாம போயிருவாரா? அட எங்க annamalai அண்ணன் யாருன்னு சொல்லுங்க. எங்க அண்ணன் யாரு தெரியுமா? IPS படிச்சுட்டு அது வேண்டான்னு அரசியலுக்கு வந்திருக்காரு. அவரை சூத்திரன்னு சொல்லிடலாங்களா? உண்மையா இந்த பிராமின் அப்படின்னு சொல்றதுல என்ன பெருமை இருக்குன்னு மட்டும் எனக்கு சொல்லிருங்க. அனுராதா திவாரி அவர்களே, நான் உங்ககிட்ட கேக்குறேன், நீங்க பிராமினா? நீங்க சொல்ற இந்த 4 வர்ணத்தையும் படிச்ச கடவுள் இருக்காருல்லங்க, அவரோட ப்ராசஸ்ல வந்து அந்த 4 வர்ணம் இருக்குல்லங்க, இந்த 4 வர்ணத்திலையும் அனுராதா நீங்களும் நானும் எந்த வர்ணத்துல பிறந்தோம்? உங்களோட புரிதலுக்காக சொல்றேன், தெரியலன்னா கேட்டுக்கங்க. நம்ம எல்லாரும், நீங்களும் நானும் பெண்கள் எல்லோரும் 5ஆம் வர்ணம், சூத்திரனுக்கும் கீழானவர்கள். இன்னும் ஒரு படி கீழே போய் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அவர்தாசன் சொல்ற பஞ்சமர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கும் கீழே தான் நம்ம. அடுக்கி வைத்த மூட்டைகளில் அடிமூட்டை நாம். இங்க எல்லா சாதி பெருமைகளும் வர்ண பெருமைகளும் ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அனுராதா திவாரி நமக்கு இல்ல. ஆனா உங்களை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க ஏதோ ஒரு தனியார் நிறுவனத்துல தலைமை அதிகாரியா இருக்கீங்க. அந்த பதவிக்கு வரக்கு நீங்க படிச்சீங்கல்ல, அந்த படிப்பை இந்த வர்ண சிஸ்டத்தை சொல்ற வேத கல்வியிலையா படிச்சீங்க? அந்த வேத கல்விய நீங்க கேட்க கூட முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியுமில்ல அனுராதா? நீங்க படிச்சது அறிவியல் கல்வி, கொடுத்தது ஆங்கிலேயன். ஆங்கிலேயன் கொடுத்த அறிவியல் கல்வி மூலம் நம்ம எல்லாரும் படிச்சு இப்ப மேல வந்துட்டு வேதிக் சிஸ்டத்துல இருக்கிற ஒரு ஒவ்வாத பெருமைய இப்ப ஏன் நம்ம பெருமைப்பட்டுக்கணும்? நீங்க எங்கேயாதும் பிராமின் அப்படின்னு போட்டுக்க முடியுமா? முதல்ல பிராமின் அப்படிங்கிறது ஒரு வர்ணம் தான். நீங்க அதிகபட்சம் ஐயர் ஐயங்கார்னு போட்டுக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல ரங்கராஜ் பாண்டேன் தான் போட முடியும், ரங்கராஜ் பிராமின்னு போட முடியாது. அனுராதா திவாரி வேணும்னா ஐயங்கார்னு போட்டுக்கலாம், அத கூட நீங்க போட முடியாது. நமக்கு சம்பந்தம் இல்லாத, நமக்கு பொருத்தம் இல்லாத, நமக்கு எந்த அடிப்படை உரிமையும் அதனால இல்லாத, மனித சமூகத்துக்கே விரோதமான அந்த வர்ண சிஸ்டத்தையும் சாதி சிஸ்டத்தையும் விட்டு வெளியே வந்து இன்னைக்கு போராடிட்டு இருக்கோம். அனுராதா திவாரி தலைமை செயல் அதிகாரி, இந்த போஸ்டுக்கு நீங்க வர்றதுக்கு நீங்க சொல்ற இந்த எந்த வேதிக் சிஸ்டம் யூஸ் ஆச்சுன்னு சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு ரிக்வேதத்துல பிபிஏ இல்லைன்னு நினைக்கிறேன், யஜூர்ல எம்பிஏக்கு வாய்ப்பே இல்ல, சாமம்ல எம்பிஏ பினான்ஸ பத்தி ஒண்ணுமே இல்ல, அல்ல அதர்வனம்ல தான் எம்பிஏ ஹெச்ஆர் பத்தி ஏதாவது இருக்கா? இப்படி உங்களோட எந்த கல்வி தகுதி உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குன்னு சொல்லுங்க. அனுராதா திவாரியோட தனிப்பட்ட முயற்சி, தனிப்பட்ட உழைப்பு. எல்லா பெண்களும் எல்லா வர்ணத்துக்கும் எல்லா ஜாதிக்கும் கீழானவர்கள் தான். நம்ம எவ்வளவோ போராடித்தான் முன்னாடி வரணும். அனுராதா திவாரிக்கு புரியறதுக்காக சொல்றேன், நம்ம பாட்டி நெல்கிழி தன்னோட மார்பை அறுத்து இறந்தா. உங்க பாட்டி 5 வயசுலயே தீயில தூக்கி போடப்பட்டா. எதுக்காகன்னு தெரியுமா அனுராதா? அந்த 5 வயசு பாட்டி விடோவாமா. அவங்களோட ஹஸ்பண்ட் 80 வயசானவர் மண்டை போட்டாரு. அந்த ஸ்ரீ தர்மத்தையும் பத்தினி தர்மத்தையும் காப்பாத்துறதுக்காக 5 வயசு பாட்டி தீயில போடப்பட்டாங்க. அதுக்கப்புறம் உங்க தாத்தா ராஜா ராம் மோகன் ராய் அப்படிங்கிற ஒரு பார்ப்பனர், வேணாம் உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன், ஒரு பிராமன், தப்புடா அசிங்கமா இருக்கு வலிக்குதுன்னு சொன்னாரு. ஓ அப்படியா, தீயில போடக்கூடாதா அப்படின்லாம் யாரும் சொல்லல. எங்களை தீயிலேயே போடுறது எவ்வளவோ பெட்டர்னு அந்த 5 வயசு குழந்தை அதுக்கப்புறம் சொல்ல வச்சுட்டாங்க. மொட்டை அடிச்சு காவி இல்லைன்னா வெள்ளை துணியை கொடுத்து ஒரு மூலையில உட்கார வச்சுட்டாங்க. நம்ம எல்லாரும் கூட விளையாட்டுத்தனமா பாடிட்டு இருந்திருப்போம், மொட்டப்பா பாத்தி ரொட்டி சுட்டாலான்னு. இப்ப உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் உண்மையா வலிக்குது. அனுராதா, அனுராதா, நீங்க பிராமண சொல்லிக்கிறதுல பெருமைப்படுங்க, எந்த இடஒதுக்கீடும் இல்ல, சரியா? அனுராதா படிக்கிறப்ப இல்ல, ஆனா இன்னைக்கு அனுராதாவோட ஹஸ்பண்டோட பையன், ஏன் ஹஸ்பண்டோட பையன் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பையனை பிராமணால ஏத்துக்க மாட்டாங்க. That means நீங்க பிராமினா இருந்து பையன் ஏதாவது சூத்திராலா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், உங்க 2 பேத்துக்கு பிறக்க போற குழந்தை ஆல்மோஸ்ட் பிளேட் பக்ரி. அதனாலதான் ஹஸ்பண்டோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ஸ்டேட் பேங்க்ல மேனேஜரா சேர்றதுக்கு நீங்க சொல்ற சோகால்டு சூத்ராஸ் இருக்காலங்க, அவங்க லிஸ்ட்லயும் பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள்ஸ் இருக்காங்கல்ல, அதாவது மாற்றுத்திறனாளிகள், அவங்க வாங்குற மார்க்கை விட கம்மியான மார்க் வாங்கினா போதும். அந்த சிஸ்டத்துக்கு பேரு தான் EWS. இப்பதெல்லாம் ரொம்பவே இம்ப்ளிமெண்ட் ஆயிருச்சு. அப்புறம் நீட்ல சூத்திர பசங்கெல்லாம் 300 மார்க்குக்கு மேல எடுக்கணும். Brahmins 172 enough in Pondicherry, அவ்வளவுதான், ரிசர்வேஷன் வந்துடுத்து. Brahmin, are you proud Brahmin? Good. வாழ்த்துக்கள் அனுராதா, வாழ்த்துக்கள். இது ஒருவேளை ஏதோ ஒரு ஆண் நான் பிராமின் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நமக்கு சங்கடம் இல்ல. நம்ம எப்படிங்கிறத சொல்ல முடியும்? நம்ம ஜாதியற்றவர்கள், இன்னும் சொல்ல போனா நாதியற்றவர்கள். உங்களுக்கும் எனக்கும் உரிமை கொடுத்தது அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும். நமக்கு சொத்துரிமை கொடுத்தே ஆகணும்னு 100 வருஷத்துக்கு முன்னாடியே பெரியார் சொன்னாரு. சொத்துரிமை கொடுத்தே ஆகணும்னு சட்டத்தை கொண்டு வந்தாரு அண்ணல் Ambedkar. Brahmins, that means proud Brahmins. Anuradha திவாரிக்கு பாக்கெட் வைக்கிறதுக்கு கூட உரிமை இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எதுக்கு சொத்து அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. பொம்மநாட்டிங்க படிச்சா அடங்க மாட்டாங்க அப்படின்னு எழுதி வச்சிருக்கதா அவங்க தான் சொல்றாங்க. அதுல ஒரு மாமா இன்னும் ஒரு படி மேல போய் பொம்மநாட்டிக்கு எதுக்கு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி உங்களையும் என்னையும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? படுக்கை அறையில் அனுராதாவாகட்டும் இல்ல நானாகட்டும் ஒரு வேசியை போல் நடந்து கொள்ள வேண்டுமாமா. அப்படி நடந்து அந்த ஹஸ்பண்ட நாம, ஏன்னா அது ஸ்ரீ தர்மம். இது பிராமின் அனுராதாக்கும் இதுதான், சூத்ராளுக்கும் இதுதான். அனுராதா என்ன சாப்பிடணும்னு கூட அவதான் முடிவு பண்ணுவா. சரி, இத்தனையும் தாண்டி எதுல நீங்க இன்னும் பெருமைப்பட்டுக்க முடியும்னு சொல்லுங்க, பெருமைப்பட்டுக்கோங்க. நாதியற்று கிடந்த நமக்கு 4 உரிமைகளை பெற்று தந்த அண்ணல் அம்பேத்கரை பத்தி அட்லீஸ்ட் 4 வரியாவது படிச்சிருங்க. அனுராதாங்கிற பெண் ஏன் அடிமையானாள் அப்படிங்கறத பத்தி பெரியார் சொன்ன 2 வரியாவது படிச்சிருங்க, அதுக்கப்புறம் பெருமைப்பட்டுக்கலாம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. மங்கையர்ல பிராமின் பிறப்பே இல்லையே. எல்லா மங்கையர்களும் சூத்ராளுக்கும் பஞ்சமர்களுக்கும் கீழே தான். கீழே பிறந்துட்டு சம்பந்தமே இல்லாததுக்கு உரிமை கொண்டாடி பெருமைப்படுறதுல என்ன இருக்கு அனுராதா? ஆனாலும் நம்ம பெருமைப்பட்டுக்கலாம், மங்கையரா பிறந்ததுக்காக அல்ல. இவங்க கொடுத்திருக்க ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் உடைச்சு இப்ப மேல வந்து நிக்கிற அனுராதாவை சல்யூட் பண்றேன். தலைமைச் செயலாளர் அனுராதா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பார்த்து நான் பெருமை அடையிறேன். உங்களோட கல்வி உங்களை உயர்த்துச்சு. இப்படி உயர்ந்த நீங்க மேலும் பல பெண்களை அந்த நிலைக்கு கொண்டு வாங்க. நாம் பெண்கள், நமக்கு ஜாதி இல்ல, ஆனா நாதி இருக்கு. ஒன்னு அம்பேத்கர், இன்னொன்னு பெரியார். படிப்போம், வெல்வோம், சாதித்து காட்டுவோம். நாம் சமம், நாம் மனிதர்கள். அனுராதா திவாரி. நன்றி, வணக்கம்.